ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். வித்வான் ஸ்ரீ ஸ்ரீ பிரம்மண்ய ஆச்சாரியார் அவர்களின் சொற்பொழிவில் இருந்து. ஆச்சரியம் என்னவென்றால், இந்த பூலோகத்தில் துக்கமில்லாத சுகம் என்பது இல்லவே இல்லை. ஒரு சுகம் வருகிறது என்றால் உள்ளேயே அதற்கு பின்பு ஒரு துக்கமும் மறைந்திருக்கிறது. Buy one get one free என்பார்களே, அது போல எது வாங்கினாலும் ஒன்று ஃப்ரீ. அதுபோல வீடு கட்டினால் சுகமாக வாழலாம் என நினைக்கிறோம். ஆனால் கட்டி முடித்த பின்னர் கூடவே சில பிரச்சனைகளும் வருகிறது. அதுபோலத்தான் திருமணம் ஆகவில்லையே என துக்கப்படுகிறோம். திருமணம் நடந்து முடிந்த பிறகும் சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒன்றுக்குள் ஒன்று இவ்வாறு நூறாறு பிரச்சனைகள். எனவே துக்கத்திற்கு காரணம் ஆசையும் எதிர்பார்ப்புமே. பிறக்கும்போது ஆசை என்பது இல்லை. வளர வளரத்தான் ஆசை என்ற துர்புத்தியும் கூடவே சேர்ந்து வளர்கின்றது. எனவே துக்கமில்லாத சுகம் வேண்டுமா? ரங்கன் ரூட்டில் செல்லுங்கள். ரங்கன் ரூட்டில் செல்பவன் ராங் ரூட்டில் செல்ல.